ஹரே கிருஷ்ணா. விஜயதசமி அப்படின்னா என்ன? அந்த விஜயதசமி தினத்தில் நாம் என்ன பண்ணணும்? இதுக்கு முன்னாடி நவராத்திரிகள் அப்படின்னு சொல்லி 9 தினங்கள் நாம் சிறப்பாக வந்து கொண்டாடுறோம். அது ஏன், அதில் நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நவராத்திரி அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். நவ அப்படின்னா 9, ராத்திரி அப்படின்னா இரவுகள் அப்படிங்கிறது நமக்கு சாதாரணமாக தெரிந்த ஒரு விஷயம். ஆனால் ஏன் இந்த 9 இரவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கருதப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம புராணங்களில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கதை. தேவி துர்கா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, மகிஷாசுரன் அப்படிங்கிறவனை வந்து, அதாவது அந்த தசமி தினத்தில் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து வதம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மகிஷாசுரனோட வந்து அதுக்கு முந்தின நாட்களெல்லாம் வந்து யுத்தம் நடக்குது. அவனை அந்த தசமி தினத்தில் துர்கா வந்து அவனை வதம் பண்ணி வெற்றி அடைஞ்சதுனால அந்த 10வது தினத்தை தசமி, அதை வந்து விஜயதசமி, வெற்றியினுடைய ஒரு நாள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி வந்து ராமாயணத்தில் நம்ம பார்த்தோம்னா பகவான் ராமச்சந்திரர் ராவணனை வதம் பண்ண நாள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். இதனாலையும் இது வந்து விஜயதசமி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாண்டவர்கள் அஜ்ஞாதவாசம் இருந்த சமயத்தில் கோகரணம் அப்படின்னு வந்து ஒரு பகுதி இருக்குது. அதாவது கௌரவர்களுக்கு பாண்டவர்கள் இந்த மாதிரி வந்து விராட தேசத்தில் இருக்கிறாங்கங்கிறது தெரிஞ்சதுனால அவங்க மறைந்திருக்கிறத வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து விராட தேசத்துக்கு மேலே வந்து யுத்தம் பண்ணுவாங்க. அவங்களுடைய பசுக்களெல்லாம் வந்து கடத்திட்டு போவாங்க. அப்போது அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுறான், அவங்களோட யுத்தம் பண்ணி அவங்கள வந்து ஜெயிக்கிறான். ஸோ அவங்கள ஜெயித்த அந்த தினம் விஜயதசமி தினம், அந்த நாள் ஜெயித்தான். ஸோ அதனால் பொதுவாகவே இந்த விஜயதசமி அப்படிங்கிறது வந்து வெற்றியினுடைய ஒரு நாளாக வந்து கருதப்படுது. அதாவது அதர்மத்தை வென்று தர்மம், அதர்மத்தை வந்து தோக்கடித்து தர்மம் வென்ற தினம் அப்படிங்கிறதுனால. ஸோ நம்ம இந்த 10வது தினம் தசமி, அந்த விஜயதசமியை மட்டும் நம்ம வந்து கொண்டாடுறதுனாலையோ அதில் சில நல்ல காரியங்களை பண்ணுறதுனால மட்டுமே நமக்கு வந்து என்ன கிடச்சிடாது, வெற்றி அப்படிங்கிறது கிடச்சிடாது. அதுக்கு முன்னாடி 9 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் இந்த நவராத்திரி அப்படிங்கிற இந்த 9 நாட்களை ஒவ்வொரு சம்பிரதாயத்துலேயும் ஒவ்வொரு விதத்தில் வந்து அதை கொண்டாடுறது வழக்கம். சிலர் இந்த 9 நாட்களில் தேவியுடைய 9 ரூபங்களை வழிபடுறது வந்து வழக்கம். துர்கா, விஜயா, வைஷ்ணவி, குமுதா, சண்டிகா, கிருஷ்ணா. கிருஷ்ணானா கிருஷ்ணர், கிருஷ்ணர் கிடையாது, கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் அது வந்து பெண்மை. ஸோ அது வந்து துர்காவோட ஒரு பேர். அப்புறமா மாதவி, கன்யகா, மாயா, நாராயணி, ஈசானி அப்படின்னு சொல்லி 9 தேவியோடைய ரூபங்கள் இருக்குது. இந்த ரூபங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவியை வந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. இல்லை அப்படின்னு சொன்னால் 3 நாட்கள் வந்து சரஸ்வதி, 3 நாட்கள் லக்ஷ்மி, 3 நாட்கள் வந்து துர்கா இப்படின்னு வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு வழக்கமும் இருக்குது. ஸோ எது எப்படின்னாலும் இது அடிப்படையில் இதை கொண்டாடக்கூடிய ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், ராத்திரி அப்படின்னு நான் முன்னாடி சொன்னேன். ராத்திரி அப்படின்னு சொன்னால் அது வந்து தமோ குணத்தை குறிக்கக்கூடியது. இந்த தமோ குணத்துக்கான ஒரு அபிமானி தேவதையாக இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னால் அது வந்து துர்கா. ஸோ அப்போது அந்த துர்கா தேவியுடைய ஒரு கருணையினால் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், இந்த தமோ குணத்தை நம்மளால் வந்து தாண்ட முடியும். கிருஷ்ணரே பகவத்கீதையில் அதை வந்து சொல்கிறார், இந்த தெய்வீகேஷ குணமயி மம மாயா துரத்தியா, இந்த மாயா சக்தியை வந்து உங்களால் வந்து ஜெயிக்க முடியாது, கடக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறார். ஸோ இந்த மாயாதேவி நம்மளை இந்த பௌதிக உலகத்தில் எதை வைத்து நம்மளை கட்டுப்படுத்துகிறாங்க, கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த முக்குணங்கள்னால தான். ஸோ சத்வகுணம், தமோகுணம், ரஜோகுணம்னு 3 குணங்கள் இருக்குது. இதில் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அபிமானி தேவதை இருந்தாலும் ஓவராலாக இந்த பௌதிக இயற்கையோடைய ஒரு கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? அது வந்து துர்கா கிட்ட இருக்குது. ஸோ அதனால் இந்த 9 நாட்கள் வந்து நாம் அதுக்காக துர்காவை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இருந்தால் கூட வைஷ்ணவர்கள் இந்த 9 தினங்களை நாம் எப்படி வந்து கொண்டாடலாம் அப்படின்னு கேட்டால், நம்ம இந்த 9 தினங்கள் சாத்விகமான காரியங்களை நம்ம ஈடுபடணும். சாத்விகமான காரியம்னா என்ன? பகவான் கிருஷ்ணருக்கான பக்தி தொண்டில் நாம் அதிகமாக வந்து ஈடுபடணும். எந்த மாதிரியான பக்தி தொண்டில் நம்ம அதிகமாக ஈடுபடலாம் அப்படின்னு கேட்டால், இந்த நவராத்திரிகளில் முக்கியமாக கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு விரதம் என்ன அப்படின்னு சொன்னால் மௌனம். சிலர் வந்து சாப்பிடாம விரதம் இருப்பாங்க, பழங்கள் மட்டும் சாப்பிடக்கூடிய விரதம் இருப்பாங்க. இப்படி பலர் பல விரதங்கள் இருந்தால் கூட மௌனம் அப்படிங்கிற ஒரு விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மௌனமாக இருந்தால் எப்படி நமக்கு அது வந்து ஒரு சந்தேகம் வரலாம்.
பக்தர்களுக்கு மௌனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், பகவானை பற்றின கருத்துக்களை பேசுகிறதுக்கு மட்டும் நம்ம வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பேச்சு சக்தியை பயன்படுத்துறது, மற்ற காரியங்களுக்கு அதுக்கு பயன்படுத்தாமல் இருக்கிறது, அதுதான் உண்மையான ஒரு மௌனம் பக்தர்களை பொறுத்த வரைக்கும். அது துர்காவுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு மௌனம். அதனால் பக்தர்கள் இந்த 9 நாட்களில் வந்து என்ன பண்ணலாம், அதிகமாக வந்து பகவானுடைய நாமத்தை வந்து ஜபம் பண்ணலாம். ஏன்னா இந்த 9 நாட்கள் நம்ம இந்த ஒரு விரதத்தை கடைபிடிக்கக்கூடியதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் இந்த ரஜோகுண தமோ குணத்தை வந்து கடந்து நாம் வந்து என்ன பண்ணணும், சுத்த சாத்வீகமான ஒரு நிலையை வந்து அடையணும். அதுக்கு தேவியோடைய ஒரு கருணை அப்படிங்கிறதும் அவசியம். அப்போ அந்த தேவியோடைய கருணை நமக்கு கிடைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், பகவானுடைய நாமத்தை நம்ம அதிகமாக வந்து ஜபம் பண்ணலாம். இல்லை பகவான் நமக்கு பாகவத சுரூபமில் நம்ம கூட இருக்கிறார், அந்த பாகவதத்தை என்ன பண்ணலாம், படிக்கலாம். தினமும் வந்து 9 நாட்கள் இந்த பாகவதத்தை நாம் படிக்கலாம், பாராயணம் பண்ணலாம், ராமாயணம் படிக்கலாம், ராமாயணம் பாராயணம் பண்ணலாம். இப்படி நாம் என்ன பண்ணணும், இந்த 9 நாட்கள் யார் ஒருத்தவங்க பௌதிகமான விஷயங்களை வந்து பேசுகிறத வந்து குறைச்சிக்கிட்டு தங்களுக்குள்ள இந்த சாத்விகமான குணத்தை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு பிரயத்தனத்தை வந்து பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இது உண்மையான ஒரு நவராத்திரி, அவங்களுக்கு தான் 10வது நாள் உண்மையான ஒரு விஜயதசமியாக இருக்கும். அவங்களால மட்டும்தான் நம்மளுடைய ஹிருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தமோகுண ரஜோகுணம் அப்படிங்கிற அந்த ஒரு குணங்களை தாண்டி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அசுர குணங்களெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், கடந்து பகவானுக்கு மேலே எப்போதும் நம்ம வந்து பக்தி பண்ணுறதுக்கான அந்த ஒரு மனநிலையை வளர்த்துக்க முடியும். எப்படி வந்து தேவி மகிஷாசுரனை வந்து வதம் பண்ணி அவங்க தேவர்களுக்கெல்லாம் வந்து அனுகிரகம் பண்ணாங்களோ அதே மாதிரி தேவி என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய ஹிருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தமோகுணம் ரஜோகுணங்கள்னால வரக்கூடிய அந்த தீய எண்ணங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க வதம் பண்ணுவாங்க, அதை ஸ்டாப் பண்ணுவாங்க. நமக்குள்ளே வர விடாமல் நாம் இன்னும் பகவானுக்கு வந்து நல்லா பக்தி பண்ணுறதுக்கு நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த 9 நாட்கள் நம்ம எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்காமல் 10வது நாள் விஜயதசமியை மட்டும் நம்ம கொண்டாடுறதுனால நமக்கு பெரிய ஒரு பலன் வந்து எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ முக்கியம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 9 நாட்கள் நாம் எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு விரதத்தை வந்து கடைபிடிக்கிறதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த 9 நாட்கள் நம்ம செய்த இந்த ஒரு பழக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து தொடரணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு பயிற்சி தான். ஸோ அதனால் இதை ஜஸ்ட் இந்த ஒரு 9 நாட்கள் நம்ம வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை அப்படின்ற ஒரு மனநிலையில் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், இதை நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து தொடர்றதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யணும்.
அப்போது நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா நாளுமே வந்து விஜயதசமியாக இருக்கும், எல்லா நாளுமே நமக்கு வந்து விஜயமாக இருக்கும். அது இல்லாத நபர்களுக்கு தான் வாழ்க்கையில் இப்படி வருஷத்தில் ஒரு வாட்டியோ எப்பயோ ஒரு வாட்டி வந்து விஜயம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால் நமக்கு எப்பயுமே வந்து விஜயம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நாம் என்ன பண்ணணும், எப்போதுமே வந்து பகவானுடைய நாமத்தை திடமாக ஸ்திரமாக கவனமாக நம்ம வந்து ஜபம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். பாகவதத்தை நம்ம நல்லா தினமும் வந்து படிக்கணும், பாராயணமும் பண்ணலாம். இப்படி வந்து நாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தினமுமே வந்து விஜயமாக இருக்கும். அதில் எப்படி தேவர்கள் வந்து தேவியோடைய அந்த ஒரு கருணைக்காக அவங்க வந்து ஒரு தபஸ் இருந்தாங்களோ அது மாதிரி நாம் என்ன பண்ணுறோம், இந்த 9 நாட்களும் நம்ம தேவியோடைய கருணைக்காக நம்ம நல்ல ஒரு தபஸை நாம் வந்து பண்ணி நம்ம தேவிக்கிட்ட பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அப்போது கண்டிப்பாக தேவி நமக்கு வந்து அந்த கருணையை கொடுப்பாங்க. ஏன் இதில் முக்கியமாக அந்த மௌனம் விரதம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால், பாகவதம் 3வது ஸ்கந்தத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வாக்சக்தி அப்படிங்கிறது வந்து நம்மளோடது கிடையாது. வாக்சக்தி மட்டும் இல்லை, நம்மளுடைய தேகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அங்கமோ அதோடைய சக்தியோ செயல்பாடோ எதுவுமே நம்மளோடது கிடையாது. அது எல்லாமே பகவான் தான் கொடுக்குறாரு. அதில் குறிப்பாக இந்த வாக்சக்தி அப்படிங்கிறத நாம் எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், பகவானை புகழ்வதற்காக, பகவானோட நாமத்தை சொல்கிறதுக்காக தான் நாம் வந்து பயன்படுத்தணுமே தவிர வேறு எந்த காரியத்துக்காகவும் நாம் என்ன பண்ணக்கூடாது, இந்த சக்தியை விரயம் பண்ணக்கூடாது. ஆனால் நாம் எப்போதும் வந்து விரயம் பண்ணுறதுல தான் நம்ம வந்து குறிக்கோளாக இருக்கிறோமே தவிர இதை பகவானுடைய சேவையில் பயன்படுத்துறதுல நம்ம வந்து அதிகமான கவனத்தை கொடுக்கறதில்ல. அதனால் என்ன ஆகுது, பகவான் கொடுத்துருக்கிற அந்த சக்தியை நம்ம விரயம் பண்ணுறதுனாலேயே நமக்கு விஜயம் அப்படிங்கிறது கிடைக்கிறதில்ல. ஸோ விஜயம் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நமக்கு பகவான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த சக்தியை நம்ம விரயம் பண்ணாமல் என்ன பண்ணணும், அதை பகவானுடைய சேவையில் நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கு முயற்சி செய்யணும். ஸோ அப்படி முயற்சி செய்யும்போது பக்தர்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து விஜயமாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது எப்போதுமே வந்து இருக்க தான் செய்யும். உதாரணத்துக்கு பாண்டவர்கள் அவங்க 12 வருடம் வனவாசம் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு வருடம் அஜ்ஞாதவாசம் வேறு வந்து இருந்தாங்க. ஸோ இதில் இந்த பாண்டவர்களை நம்ம வந்து ஒரு ஜீவாத்மாவோட தொடர்பு படுத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இப்படி தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம், எப்போதும் வந்து பலவிதமான துன்பங்களை நம்ம வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்படி பாண்டவர்கள் வந்து இந்த துன்பத்துக்கு நடுவில் இருந்தால் கூட அவங்க எப்போதும் வந்து பகவானுக்கு செய்யக்கூடிய அந்த பக்தி தொண்டை அவங்க விட்டதே கிடையாது. அவங்க பகவான்கிட்ட, உங்களுக்கு இவ்வளோ தூரம் நாங்கள் பக்தி பண்ணோமே, எங்களை நீங்கள் வந்து இப்படி 12 வருஷம் காட்டில் அலைய விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு நாளும் அவங்க வந்து பகவானை பார்த்து கேட்டதில்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க அஜ்ஞாதவாசத்தில் இருக்கிறப்போ அனுபவித்த கஷ்டம் இன்னும் அதிகம். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப அவமானங்கள் வந்து அந்த சமயத்தில் வந்து நேர்ந்தது. யுதிஷ்டிரரை வந்து கீச்சகன் வந்து என்ன பண்ணிடுறான், அரைஞ்சிடறான். ஸோ அது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம். அவன் ஒரு துஷ்டன், ஒரு நீச்சன், பெண்களுக்கு மேலே வந்து அதிகமான ஒரு பைத்தியமாக இருக்கக்கூடிய ஒருத்தன், அவன் வந்து யுதிஷ்டிரர் எப்பேற்பட்ட ஒரு பக்தர், தர்ம தேவதை, அவரை வந்து அரைஞ்சிடறான் தம்பிங்களுக்கு முன்னாடியே. யாருனாலையும் எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். அர்ஜுனன் எவ்வளவு பெரிய ஒரு வீரன், அந்த வீரன் வந்து ஒரு நபும்சனுடைய ஒரு ஸ்தானத்தை ஏற்றுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்படுது. இது எப்பேற்பட்ட ஒரு அவமானம். பீமன் அவனுடைய பராக்கிரமத்தை நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவன் வந்து ஒரு சமையல்காரனாக வந்து இருக்கிறான். நகுலன் சகாதேவன் அவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த விதத்துலையும் குறைந்தவர்கள் இல்லை. ஒருத்தன் குதிரையை பார்த்துக்கிறான், ஒருத்தன் வந்து மாட்டை பார்த்துக்கிறான். இப்படி வந்து அந்த ஒரு வருட காலம் அவங்க வந்து கடுமையான ஒரு கஷ்டத்தை வந்து சந்தித்தாங்க. ஆனாலும் எப்போதும் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பகவானுடைய பக்தி தொண்டில் அவங்க வந்து ஈடுபட்டிருந்தாங்க. பகவானை எப்பயுமே ஸ்மரணம் பண்ணி அவங்க நம்மளை இப்போ யாருமே பார்க்கலையே, நம்ம எங்கே இருக்கிறோம் என்ன பண்ணுறோம்னு யாருக்குமே தெரியாது, அதனால் நான் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஒரு நாளும் வந்து நினச்சதும் இல்லை, தர்மத்தை மீறி அவங்க நடந்ததும் இல்லை. அந்த மாதிரி வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நமக்கு ஏதாவது வந்து இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படலாம். நம்மளை வந்து வெளிப்படுத்திக்க முடியாத ஒரு நிலைமை வந்து இருக்கலாம். பலருடைய மனதில் வந்து இந்த ஒரு எண்ணம் இருக்கும், எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்து திறமைகள் இருக்குது, இவ்வளோ தூரம் வந்து விஷயம் தெரியும், நான் இதெல்லாம் பண்ண முடியும், ஆனாலும் என்னால் வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கிறேனே, என்னை வந்து ஒரு கட்டி போட்ட ஒரு நிலைமையில நான் வந்து இருக்கிறேனே அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு வருத்தம், ஒரு ஏக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வருவதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாள் வரும். அந்த நாள் வரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நாம் வந்து என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஒரு பொறுமையை கையாளணும், தபஸ்யத்தை கடைப்பிடிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். தபஸ்யம் அப்படின்னு சொன்னால் என்ன, பகவானுக்கு ஸ்திரமான அந்த பக்தி தொண்டை உறுதியோடு நம்ம வந்து பண்ணணும். அப்படி வந்து நம்ம பகவானுக்கு அந்த பக்தி தொண்டை பண்ணும்போது ஒரு நாள் அந்த விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் நமக்கு வந்து கண்டிப்பாக வரும். அப்போது இந்த ஒரு கஷ்ட சூழ்நிலையில் இருக்கும்போது நமக்கு உதவி பண்ணுறதுக்கு யாருமே வந்து இருக்க மாட்டாங்க. எப்படி பாண்டவர்களுக்கு இந்த நிலைமையில யாருமே உதவி பண்ணுறதுக்கு வந்து கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமையும் நமக்கு வந்து இருக்கலாம். யாருனாலையும் நமக்கு வந்து கை கொடுத்து உதவ முடியாத ஒரு நிலைமையும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும்போதும் நாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய மனதை தளர விடாமல் பகவானுடைய பக்தி தொண்டில் நாம் வந்து முழுமையாக வந்து ஈடுபடணும். உண்மையாக நேர்மையாக நம்ம வந்து நம்ம பக்தியை நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். அப்படி நாம் திடமாக வந்து நம்மளுடைய சொந்த ஒரு சாதனா, நம்மளுடைய அந்த ஒரு பக்தி தான் வந்து என்ன பண்ணுவோம், கடைசியில் நமக்கு அந்த ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். இது நம்மளுடைய ஒரு முழு முயற்சி உழைப்பு அப்படிங்கிறது 100% வந்து தேவை. அதே நேரத்தில் பகவானுடைய கருணை அப்படிங்கிறதும் தேவை. பகவானுடைய கருணை எப்போ வரும்? நம்ம முழுவதுமாக 100% நம்ம முயற்சியை கொடுக்குறோமா அப்படிங்கிறத பகவான் வந்து பார்ப்பார். இந்த சூழ்நிலையிலையும் இவன் எனக்கு மேலே வந்து மாறாத பக்தியை வச்சிருக்கிறானா அப்படின்னு சொல்லி பகவான் வந்து பார்ப்பார். ஸோ அந்த சூழ்நிலையிலையும் நம்ம வந்து அந்த மாறாத ஒரு பக்தியை கிருஷ்ணருக்கு நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால், ஸோ நம்மளுடைய அந்த சொந்த சாதனா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை திரும்ப திரும்ப நம்ம வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். அர்ஜுனன் அதுதான் வந்து தனியாளாக தான் வந்து என்ன பண்ணான், அந்த கௌரவ சேனையோட அவன் வந்து யுத்தம் பண்ணான். அந்த கோகரணம் அப்படிங்கிற அந்த ஒரு சண்டையில் பாண்டவர்கள் எல்லாருமே வந்து அந்த யுத்தத்துக்கு நேரடியாக வந்து வர முடியல. அவங்கெல்லாம் வந்து அரண்மனையிலேருந்து என்ன பண்ணாங்க, அரண்மனை அங்கே வரக்கூடிய அந்த சைன்யத்தோடு வந்து சண்டை போட்டு அதை வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அர்ஜுனன் ஒருத்தன் தான் நேரடியாக வந்து யுத்தத்துக்கு போய் அங்கே கௌரவர்கள் எல்லாரோடையும் வந்து யுத்தம் பண்ணது அர்ஜுனன் ஒருத்தன் தான். ஸோ அப்போ அர்ஜுனன் தனிப்பட்ட முறையில் அவன் என்ன பண்ணுறான், கௌரவர்களை எதிர்த்து வந்து யுத்தம் பண்ணுறான். ஸோ அது மாதிரி இந்த பௌதிக உலகத்தில் நமக்கு வரக்கூடிய இந்த கஷ்டங்கள் துயரங்களை நாம் என்ன பண்ண வேண்டியிருக்கும், நாம தான் வந்து தனித்து போராட வேண்டியது இருக்கும். அதுக்கு நம்மளுடைய சாதனா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பகவத்கீதை பாகவதத்தை தினமும் படிக்கிறது, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து ஜபம் பண்ணுறது. அர்ஜுனன்கிட்ட மிகச்சிறந்த ஆயுதங்கள் இருந்தது. அதை தான் அவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஷமி அப்படிங்கிற அந்த மரத்துல இருந்து அதை எடுத்துகிட்டு போகிறான். அதை வச்சு தான் அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுறான், யுத்தம் பண்ணி ஜெயிக்கிறான். அப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆயுதம் அப்படிங்கிறது என்ன, பகவான் நமக்கு என்ன ஆயுதத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், இந்த ஹரிநாமமும் பாகவதமும் பகவத்கீதையும் தான் பகவான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆயுதம். ஸோ இந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அது பகவான் நமக்கு கொடுத்துட்டாரு ஆல்ரெடி. நான் எப்படி எந்த அளவுக்கு அதை நான் பயன்படுத்துகிறேனோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து விஜயம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஸோ அதனால் நாம் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் உண்மையிலே விஜயம் வேணும் அப்படின்னு நாம் நினச்சோம்னா, அர்ஜுனனை போல் இங்கே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை நம்ம சரியாக பயன்படுத்தணும், நம்மளுடைய சாதனாவை சரியாக பண்ணணும், நம்ம பக்தியை உண்மையாக தூய்மையாக நாம் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி செய்யணும். அப்படி நாம் வந்து பண்ணோம் அப்படின்னு சொன்னால், எப்படி அர்ஜுனன் இந்த தசமி தினத்தில் அவன் வந்து ஜெயிச்சு பாண்டவர்கள் எல்லாருமே அந்த நாளில் தான் அவங்களுக்கு வெற்றி கிடச்சி அவங்க அவங்களுடைய அஜ்ஞாத வாசத்துலேருந்து வெளியில் வந்தாங்க. அதே மாதிரியே நாமளும் நம்ம இங்கே இந்த பௌதிக உலகத்தில் நாமளும் அஜ்ஞாத வாசத்தில் தான் இருக்கிறோம். இந்த ஆத்மா அப்படிங்கிறது வந்து அதுதான் நம்மளுடைய உண்மையான ஒரு சொரூபம். ஆனால் அந்த சொரூபத்தை நாம் வந்து விட்டுட்டு நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இந்த பௌதிக தேகம்தான் என்னுடைய உண்மையான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி அதை நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் இந்த அஜ்ஞாத வாசத்திலிருந்து உண்மையிலே வெளியில் வரக்கூடிய ஒரு நாள் தான் பக்தர்களுக்கு உண்மையான ஒரு விஜயதசமியாக வந்து இருக்கும். ஸோ அப்படி நாம் இந்த அஜ்ஞாத வாசத்தில் இருந்து நமக்கு வெளியில் வர்றதுக்காக பகவான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆயுதமான இந்த ஹரிநாமத்தையும் பகவத்கீதை பாகவதத்தையும் நாம் நம்மளுடைய சொந்த முயற்சியில் என்ன பண்ணணும், அதை நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்கு நாம் தீவிரமான ஒரு முயற்சியை எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், உண்மையிலே நாம் பாண்டவர்கள் எப்படி அந்த அஜ்ஞாத வாசத்திலிருந்து வெளியில் வந்து திரும்ப அவங்க வந்து வெற்றியை அடைந்தாங்களோ அதே மாதிரியே நாமளும் இந்த அஜ்ஞாத வாசத்திலிருந்து வெளியில் வந்து நாம் வெற்றி அடைந்து பகவானை அடையலாம். ஹரே கிருஷ்ணா.